அவreturnData சொன்னாரு எவரு அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் இதெல்லாம் நான் சொல்லவே இல்லையே ஏமா நீ செய்யத பார்த்தா யாரோ ஒரு சாமியார் உன்கிட்ட வந்து சொன்னது மாரியாவோ அதனால நீ செய்யது மாரியாவோ இருக்கு என்ன என்ன இல்ல இது உன் வீடு உன் வாசா உன் கோலமாவு நீ என்ன வேணாலும் பண்ணலாம் எனக்கு கால் கைல கோடை நான் போய் உள்ள போய் படுக்க போறே காளல்ல குடைடா சாமியார கால் பிடிக்க சொன்னாரே அய்யோ

アハハハ。<laughs> <laughs> ஹலோ நான் கோவிந்த ஒர்க் ஷாப்ல இருந்து பேசுறேன் வண்டி ரெடி ஆயிடுச்சு இப்போ வந்து எடுத்துக்கலாம் இது வரேன்பா என்ன பண்ணும் சார் ஒரு ரூபா காயின் இருந்தா கொடுங்க ஏயா உங்களுக்கு பிச்சை எடுக்கிறது வேற இடம் கிடைக்கலையா பிச்சு இல்லைங்க சும்மா எங்களுக்குள்ள ஒரு பந்தயம் டாஸ் போட்டு பார்த்து கொடுத்துறோம் புது டைப்பா இருக்கு சார் இருங்க போயிடாதீங்க இத கொடுத்துறோம் எதுக்கு எங்களை பந்தயமே பூ விழுந்தா உன் வண்டியிலேயே கடத்திட்டு போறதாவும் தலை விழுந்தா எங்க வண்டியில உன்ன கடத்திட்டு போறதா பந்தயம் என்னடா எனக்கு இறங்கிட வேண்டியதான கவலைப்படாத ஆச்சரியமாக்கு நீ நானும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால நமக்குள்ள ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் கொஞ்ச நாளைக்கு இடம் மாறிக்குவோமா சார் என்ன பண்ணுங்க சார் சார் ப்ளீஸ் சார் சார் என்ன பத்தி தெரியாது சார் நிக்காம நிக்கிற கழட்டுறேன் எதுக்காக என்ன இங்க கூட்டிட்டு வந்தீங்க நான் என்ன தப்பு பண்றேன் இனிமே நீ இங்கதான் இருக்கணும் நாங்களா உன்ன வெளிய அனுப்புற வரைக்கும் உனக்கு சோறு தண்ணி எல்லாமே இங்கதான் சார் ரெண்டு ஆம்பளை ஒரு பொம்பளை குந்திக்கிட்டு இதுல யார் அப்பா யார் அம்மா ஒரே குழப்பமான குடும்பமா இருக்கு டாடி டேடி அப்பா அப்பாவா பிள்ளை வரும்போது அப்பா எந்திரிக்கலாமா உட்காருங்க பூ உன் பையனா தம்பி நான் உம் அப்பா இல்லப்பா என்னம்மா இதெல்லாம் அம்மாவா அப்புறம் என்ன உண்ண அம்மாங்கறான் ஐயோ இந்த பையன் யாருன்னு தெரியாது யார் பாணி நான் யாரா ஆக இவங்க அப்பா அம்மா இல்ல மே கோனு நான் யார் நான் யார் நான் யார் நான் யார் அப்பா உள்ள போயிருக்காரு சோமசுந்தரம் அவரோட பையனா இருக்குமோ இருக்கும் ராஜா இங்கிட்ட என்ன பண்ணிட்டு இருக்க இவங்க என்ன யாருன்னு கேக்குறாங்க அத நெனச்சி தான் ஸ்மைலிங்க இவன் தாங்க எங்க ஒரே பிள்ளை ராஜா அம்மா அம்மா இவங்க சும்மா நினைச்சுக்கோ அம்மான்னு இவன் விளையாட்டு கோச்சி அப்பான்னு ஆடி போய்ட்டாங்க அத நெனச்சி தான் ஸ்மைலிங்க ஓகே ராஜா என்னடா இது அப்பா பாக்க வந்தவங்க கிண்டல் பண்ணி இந்த நீங்க கட்டப்பற பள்ளி கொடுத்துட்டு அந்த அம்மனோட பேரே பேக்கே எல்லாம் நல்லபடியா இருக்கு. ஆகటికి ரொம்ப நன்றிங்க. நாங்க வரங்க. ம் மம்மி. இயம்பார் ராஜா. காரை ரிப்பேர் பண்ணியாச்சா? என்னங்க மணி ஆறாகுது. பையனை உள்ள கூட்டிட்டு போங்க. வாப்பா. எதுக்குப்பா என்ன உள்ளத்திலே கதை சாத்துறீங்க? இன்னைக்கு நேத்து செஞ்சிட்டு இருக்கோம். நீ புரந்து தர வேண்டியதுதானே பசிக்குது. பெத்த புள்ளையே இப்படி போட்டி வைக்கிற நிலைமைக்கு ஆண்டவன் நம்மள அளக்கிட்டாரே. அம்மா பசிக்குதுமா. பால் வச்சிருக்கப்பா போய் குடி போ பாலா ஐயோ அப்பா அம்மா கதை சாத்தாதீங்க அப்பா இன்னாடாது ஒண்ணுமே புரியல படா பேஜாராக்கிது பசிக்குதுன்னா பால் வச்சிருக்கேங்கிறான் அது பால் சாப்பிடுற வயசா இது அதுவும் கிண்ணத்துல ஒண்ணுமே புரியலையே ஒரே கொடுமக்கார அப்பனா இருப்பான் பொழுது ஒருவேளை பையனை உள்ள பூட்டி வச்சுட்டு பேருசுங்க ரெண்டும் பண்ணுதுங்களா அப்பா! அம்மா என்ன இன்னைக்கு வழக்கத்தை விட அதிகமா சத்தம் போடுற அந்த உடம்புக்குள்ள என்ன வேதனையோ அவனுக்கு தானே தெரியும் வா

இப்பதான் எனக்கு புரியுது என்னை ஏன் ரூம் குள்ள இழுத்து கொண்டு தள்ளாங்க என்ன ஏய் தான் மாட்டினோம் நான் இப்படியா சமாளிச்சுக்கிறேன் நீ என்ன பண்ற அந்த பாம்பை சுட்டு கொண்டு கில் த ஸ்னேக்க சரி தலைவா என்னடா சொல்ற அந்த பாம்பை எத்தனை தடவை சுட்டாலும் துண்டாயிடுது திரும்ப உயிர் வந்தது தலைவா சாதாரண நாகம் இல்ல அபூர்வ நாகம் நினைக்கிறேன் அது பாம்பா இருந்தாலும் சரி மனுஷன் சரி வெளியேற்ற புள்ளிய வச்சு பாத்துக்க ஜாக்கர்